ஓர் அறிவு முதல் ஆறறிவு படைத்த உயிரினங்கள் இந்த பூமியில் வாழ்வதாக நாம் நிர்ணயித்திருக்கின்றோம். இந்த சூழலில் ஓரறிவு முதல் ஐந்தறிவுள்ள ஜீவன்களால் இயற்கையின் பேரழிவிற்கு அவைகள் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் ஆறறிவு பெற்று தன்னை விஞ்ஞான ரீதியாக வளர்ச்சியில் முன்னேறி கொண்டிருப்பதாக நினைக்கும் மனித இனம் தன்னுடைய கண்டுபிடிப்புகளால் இயற்கையின் பேரழிவிற்கு காரணமாக அமைகிறது. இதற்கு ஓர் தீர்வு நிலை கண்டிப்பாக மனித இனம்தான் செ செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த பூமி பந்தின் மீது ஒரு சுதந்திரமாக சுற்றித் திரியக்கூடிய ஒரு சூழலை மனித இனம்தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆங்காங்கே இப்பொழுது நடக்கின்ற இந்த போர் நிலை பதற்றங்களால் மனித உயிரினங்கள் பெருமளவு அழிவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே அவலக்குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. இந்த நிலைப்பாட்டிற்கு யார் என்ன காரணங்கள் என்று பொறுப்பேற்பதை விட இதற்கு என்ன ஒரு நிரந்தர தீர்வு என்பதை சிந்திக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும். மனித இனம் மேம்ப மேம்பாடு அடைவதை தவறென்று சொல்லவில்லை. ஆனால் இயற்கையை அழிப்பதும் தன்னினத்தை தானே அழித்து கொள்வதும் இது ச முறையற்ற செயல் என்பதை மனித இனம் என்று ஒரு தன்னைத்தானே திருத்திக் கொள்ளும் ஒரு நிலை ஏற்படுகிறதோ அன்றுதான் இந்த பூமி பந்தில் இயற்கை அழியாமல் மனித இனமும் அழியாமல் இருக்கும் என்பதை உறுதியேற்போம். வாழ்க இந்த வையகம், வாழ்க இந்த வையகம்.